Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பார்ட் த்ரீ வீடியோவாக மஞ்சள் நீராட்டு விழா. அதாவது கோயிலில் வந்து ஸ்ரீ வள்ளியூர் முத்தாரம்மன் கோயிலில் வந்து கொடை, நீங்கள் ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூலாம் பார்த்துருப்பீங்க. பார்ட் த்ரீயில் வந்து மஞ்சள் நீராட்டு விழான்னா நம்ம வரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டில் வந்து நிறகுட தண்ணியில் மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி வேப்பிலை போட்டு கலக்கி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து அந்த பலகையில் நின்று அவங்களுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க. ஸோ சாமியே நம்ம நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணதுக்கு சமமாயிரும். ஸோ இந்த அருள் உங்களுக்கும் கிடைக்கணுக்காண்டி தான் நான் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸாக எடுத்து போட்டிருக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த வரிகாரங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு அதுக்கப்புறம் நேராக கோயிலுக்கு போவாங்க. அங்கேயே இது வந்து மூணு நாள் நட செவ்வாய் புதன் வந்து மஞ்சள் நீராட்டு விழா. சாயந்தரம் இங்கே கோயிலில் எல்லா எல்லா நிகழ்ச்சியும் முடிஞ்சதுக்கு தீபாரணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கோ மறுபடியும் மஞ்சள் நீராட்டுக்கு போயிடுவாங்க. இது புதன்கிழமை நடந்தது. ஸோ அதோட கிளிப்பிங்ஸ் தான் குட்டி குட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேன். கோயில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாம் முடியிற நேரத்தில் மறுபடியும் மேலதாளம்லாம் போட்டு அவங்க சாமி ஆடி அவங்களுக்கு ம கோயிலுக்குள்ளே போகும்போதும் இந்த மஞ்சள் நீராட்டு ஆடி அதுக்கப்புறம் தேங்காய் சுற்றி போட்டுட்டு இது ஃபங்க்ஷன் முடிவடையும். இது வந்து ரொம்ப சிறப்பாக இந்த ஆட்ட கோயில் கூட நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எல்லாத்துக்கும் இந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், அம்மன் அருள் எல்லாத்துக்கும் கிடைக்குமாறு நான் சாமியை வேண்டிக்கிறேன். நீங்கள் வீடியோ பாருங்கள், நான் லாஸ்ட் உங்களுக்கு பேசுகிறேன். ஸோ இதுதான் எங்கள் கோயிலோட முகப்பு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ நடக்கிற மொதல் கொடை, கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் இது ஃபஸ்ட்டு கொடை. ஸோ அதோட கிளிப்பிங்ஸ் தான் நீங்களாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏற்கனவே கும்பாபிஷேகம் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் கோயில் கொடை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ம ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போகிறேன், நீங்கள் வீடியோ பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.